சத்யராஜ் அவர்கள் வாங்கி கட்டுறது மட்டும் இல்லாம சத்யராஜ் அவர்களுடைய மகளையும் அனுப்பி விட்டுருக்காங்க, நல்லா வாங்கி கட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்லி. இதுல ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு, முதல் மேடையிலேயே சங்கி விஜய்க்கு செருப்படி கொடுத்துள்ளார் அப்படிங்கிறது.
உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து ஏசி கேரவேன்ல உட்காந்துட்டு சொகுசு விமானத்துல ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போற ஒரு போலி அரசியல்வாதி கிடையாது.
உங்க அப்பாவை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் சினிமா வட்டாரங்கள்ல உலாவிட்டு இருந்துச்சு, உலாவிட்டு இருக்கு. இப்போ அவர் போனது உங்களுக்கு பிடிக்கலையா, இல்ல உங்களால அப்படி போக முடியல அப்படிங்கிற அந்த காண்டில பேசிட்டு இருக்கீங்களா அக்கா சத்யராஜ் அவர்களுடைய மகளே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இவனுக்கு புத்தி ஃபுல்லா இந்த வக்கர புத்தி, ஆபாச புத்தி, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் பேசுவான் பாருங்க, வேற லெவலா இருக்கும். அப்ப இப்போ இவங்க பேசுறது எப்படி, தனி ஃபிளைட்ல அப்படி போவாங்க, படுக்கிறது நிக்கிறது வேற மாதிரியான இவங்களுடைய என்டையர் அந்த சிஸ்டம் முழுவதுமா கரெக்டா இருக்கு போல. கடைசியா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை எதிர்த்து கல்லூரி மாணவ மாணவிகள் பெரிய அளவுல பேட்டி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை அந்த சோலார் சிஸ்டம் டிவி இருக்குல்ல, அதாங்க சன்னு மூணுலாம் இருக்குமே, அந்த சோலார் சிஸ்டம் டிவி அதை சார்ந்து இருக்கக்கூடிய சேனல்கள் பிளஸ் திமுகவினுடைய அல்லக்கைகள் எல்லாருமே பரப்பிவிட ஆரம்பிச்சாங்க.
அனைத்து பல்கலைக்கழகத்தின் வேந்தராக அப்பா பொறுப்பேற்றிருக்காரு. ஒரு நடிகையோட திருமணம் கோவால. தனி விமானம் வச்சு அந்த நடிகர் போயிட்டார். நடிகருக்கு நடிகை முக்கியம், அதனால போயிட்டார். தலைவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் முக்கியம், அதனால மீட்பு பணியில எங்க அண்ணன் தான் நின்னாரு. கல்லூரி பயிலும் ஒரு மாணவி தான். எனக்கு வந்து பாலிடிக்ஸ் புரியுது, யார் நல்லது பண்றா, யார் வந்து பொய்யா வேஷம் போட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுது.
அங்க போன பிறகுதான் தெரியுது இந்த அக்காவை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லும்போது, இந்த அக்கா தான் இந்த பேச்சாளர்களுக்காக திமுக நடத்தின பெரும் கூட்டம், அதுல பேச்சாளர்களை நாங்கள் பட்டை தீட்டிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுல பேசியிருக்கக்கூடிய அக்கா. அந்த அக்கா மாணவி தான். ஆனா அந்த அக்காவை வச்சு விஜய் அவர்களை பேச வைப்பது, அதுவும் மாணவ மாணவிகள் அப்படிங்கிற அந்த ஒரு போர்வையில் பேச வைப்பது அப்படிங்கிறதுலாம் திமுக கை வந்த கலை. திமுக எதிராக விஜய் அவர்கள் பேசுறாரு அப்படின்னா உடனே அவரை சங்கி விஜய் அப்படின்னு சொல்லுவாங்க. போது எல்லாரையும் நீங்க சங்கின்னு சொன்னீங்கன்னா உங்களை நாங்க ஊப்பின்னு சொல்றதுக்கோ இல்லாட்டி அதுல ஒரு கெட்ட வார்த்தை உருவாக்குறதுக்கோ 2 நிமிஷம் போதாது. ஆனா உங்களுக்கு எதிராக பேசுற எல்லாரையும் நீங்க சங்கி சங்கி சங்கின்னு சொன்னீங்கன்னா கடைசியில நீங்க மட்டும்தான் ஊப்பிகளா இருப்பீங்க, மீதம் எல்லாரும் சங்கிகளா இருந்துருவாங்க, பார்த்துக்கோங்க.